வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Tirupati Venkadachalapathy கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் ஆந்திராவில் Tirupati மாவட்டத்தில் திருமலையில் அமைஞ்சிருக்குது. Tirupati ஏழுமலையான் கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இந்த கோவில் வந்து சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி என்ற 7 மலைகள் சூழ்ந்த இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இங்கே 7 மலைகள் சூழ்ந்து இருக்கிறதுனால இந்த இடத்திற்கு ஏழுமலை என்ற பெயரும் இருக்குது. மூலவர் வெங்கடாச்சலபதி என்றும் வேங்கடவன் என்றும் அழைக்கப்படுறாரு. தாயார் பத்மாவதி அம்மையார். இந்த கோவிலுக்கு வந்து ஏழுமலையான தரிசனம் பண்ணால் Tirupati வந்தால் திருப்பம் என்று பெரும்பாலும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி வாழ்வில் திருப்பம் வரும் என்பது நிச்சயம். இங்கு வேண்டுதலாக மொட்டை அடித்து முடிக்காணிக்கை செய்வது பிரதான வேண்டுதலாக பார்க்கப்படுது. இங்கு Tirupati லட்டு மிகவும் ஃபேமஸ். இந்தியாவிலேயே அதிக வருமானம் கண்ட கோவிலாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு எதிர் திசையில தான் அனுமான் கோவிலும் இருக்குது. இங்கே தான் தேங்காய் உடைக்கிறது, விளக்கு போடுறதெல்லாம் பண்ணுறாங்க. இங்கு மூலவர் வந்து நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயம் சந்திரனின் ஆட்சித்தலமாகவும் விளங்குது. அதனால் திங்கட்கிழமையில இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்வது சிறப்பாக பார்க்கப்படுது. இது தீர்த்தம் சுவாமி புஷ்கரணி. இதில் நீராடுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. இதுக்கு பக்கத்திலே ஆதிவராகர் கோவிலும் அமைஞ்சிருக்குது. முதல்ல நாம ஆதிவராகரை தான் மலை மீது வந்தோடனே தரிசனம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தான் மூலவரை தரிசிக்க வேண்டும். இந்த ஆதிவராகர் கோவிலுக்கு பக்கத்திலே கிருஷ்ணர் கோவில்லாம் அழகாக இருக்குது. டைம் இப்போது ஒரு 9 மணி தான் ஆகுது. இப்போவே மழை தூரெல்லாம் தூரி அழகாக பனி சாரல் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பனி மூட்டமாக இந்த இடமே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி கூலிங்காக இருக்குது. இது ஃபுல்லாக மேகக்கூட்டம் அப்படியே மலை மீது வந்து உரசிட்டு போகுது. இங்கு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே விசேஷம் தான். பட் வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி மாதம்லாம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மலை மேலே வரத்துக்கு எனி டைம் பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இயற்கையான சூழலை. ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.